அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் அடுத்த 3 மணி நேரத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும், என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தென்னிந்திய பகுதியில் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் இன்றைய நாட்கள் அடுத்த 3 மணி நேரத்தில் திருவள்ளூர், கடலூர், திருப்பத்தூர், தருமபுரி, சேலம், நாமக்கல், கடலூர் மட்டுமல்லாமல் நீலகிரி, கோவை, ஈரோடு, மதுரை, சிவகங்கை, தேனி, திண்டுக்கல், நெல்லை, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள் இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் இன்றைய நாட்கள் மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் நீலகிரி, கோவை, திண்டுக்கல், கரூர், நாமக்கல், சேலம், கள்ளக்குறிச்சி, தருமபுரி மற்றும் திருப்பத்தூர் உள்ளிட்ட 9க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் பொறுத்தவரை கோவை, திண்டுக்கல், தேனி, தென்காசி, நெல்லை, விருதுநகர், மதுரை, கன்னியாகுமரி உள்ளிட்ட 8க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். வெப்பநிலை பொறுத்தவரை வரக்கூடிய மே மாதம் 12ஆம் தேதி வரை அடுத்த 5 நாட்களுக்கு குறிப்பாக தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் பெரும்பாலும் 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெயிலின் தாக்கம் அதிகரிக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். ஆகையால் மக்கள் காலை 11 மணி முதல் மாலை 4 மணி வரை அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டுமே வெளியே செல்ல வேண்டும் என முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதிகபட்ச வெப்பநிலையாக தமிழக உள் மாவட்டங்கள் மற்றும் சமநிலை பகுதிகளில் குறிப்பாக 40 முதல் 41 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெப்பநிலை பதிவாகும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் 37 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெப்பநிலை பதிவாகும் என அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் குறிப்பாக தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.